ஆண்டு மறைந்த பேராசிரியர் பிரதேச வாழ் மக்களினுடைய
ඖෂධ ඉතාම
கிளையினை அங்குரார்ப்பணம் திறந்து வைக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய
ඔබ සියලුම දෙනාට ගෞරවයෙන් ආරාධනා කර සිටිනවා මේ අවස්ථාවේදී මෙම සම්ප්‍රදාය
பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு நியாயமான விலையில் விலை உறுதிப்படுத்தப்பட்ட மருந்துகளை வழங்கும் நன்னோக்கத்துடன் இப்போது எங்களுடைய அரச மருந்தாளர் கூடாரத்தின் நினைவு சின்னத்தை திறந்து வைப்பதற்கு நாங்கள் அன்புடன் அழைப்பது 67வது அரசு ஒசுசலை கிளையினை திறந்து வைப்பதற்கு எல்லா வகையிலும் உதவி செய்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி வேதன் அவர்கள்.
அதாவது எங்களுக்கு தெரியும், இது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான, மிகவும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாகத்தான் நான் இதனை கருதுகின்றேன். அதாவது 71ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த அரச மருந்தக கூட்டுத்தாபனம் இந்த பிரதேசத்திற்கு வருவதற்கு சுமார் எங்களுக்கு 54 வருடங்கள் பிடித்திருக்கின்றது என்றால் அது ஒரு துரதிர்ஷ்டவசமான விடயம். அது ஒரு சாதாரணமாக நாங்கள் கடந்து செல்லக்கூடிய விடயம் அல்ல. அதாவது நாட்டில் ஏனைய பிரதேசங்களில் சுமூகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பல்வேறு தரப்பட்ட நோய்களுக்கு மருந்துகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற, பல்வேறு தரப்பட்ட நோயாளிகளை சுகப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனம் இந்த பிரதேசத்திற்கு வருவதற்கு 54 வருடங்கள் பிடித்தது என்றால் அதனை நாங்கள் அந்த துயரத்தினை நாங்கள் வார்த்தையால் நாங்கள் கூறிவிட முடியாது. எனினும் இந்த மாவட்டத்தின் ஒருங்கமைப்பு குழுவின் தலைவராக நான் ஒரு சில மாதங்கள் கடமையாற்றியிருந்தேன். அந்த காலப்பகுதியில் நானும் எமது பிரபு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் அடிக்கடி பேசுவது, இந்த ஒசுசல விடயத்தினை நாங்கள் மிகவும் வேகமாக செய்து முடிக்க வேண்டும். ஆக இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் எமது சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களுடன் நாங்கள் பேசியிருந்தோம். அவர் ஏற்கனவே கூறியிருந்தார், அதாவது நீங்கள் பயப்பட தேவையில்லை, எமது தலைவர் இது தொடர்பாக எமது பேராசிரியர் மனோஜ் அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக ஆக்கப்பூர்வமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். இது இங்கு மாத்திரமல்ல, இந்த மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், வவுனியா உள்ளிட்ட இந்த பிரதேசங்களுக்கு ஆரம்ப கட்டமாக நாங்கள் வழங்குவதற்கு நாங்கள் ஏற்பாடுகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உங்களிடமிருந்து ஒரு உதவி தேவை. அதாவது அரச ஒரு கட்டிடம் ஒன்றினை அல்லாவிட்டால் ஒரு மானிய அடிப்படையில் எங்களால் செலுத்த, அதாவது எங்களுக்கு வாடகை செலுத்தக்கூடிய கட்டிடம் ஒன்றினை எங்களுக்கு பெற்றுத்தாருங்கள், ஏனைய விடயங்களை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் என்ற விடயத்தை கூறியிருந்தோம். அவை அதன் பிரகாரம் நாங்கள் அதனை ஏற்பாடு செய்திருந்தோம். நாங்கள் சில மாதங்களை தொடர்பாக நாங்கள் மிகவும் ஆக்கப்பூர்வமாக நாங்கள் செயற்பட்டிருந்தோம். குறிப்பாக நமது பாராளுமன்ற உறுப்பினர் பிரபு அவர்கள் இது தொடர்பாக மிகவும் ஒரு ஊக்கமாக செயற்பட்டிருந்தார். அதன் விளைவாக இன்றைய தினம் இங்கு நாங்கள் இந்த அங்குரார்ப்பண நிகழ்வினை நாங்கள் செய்து வைப்பதனை நாங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். இதில் ஒரு நிறைவடைய போகும் விடயம் அல்ல. இங்கு நாங்கள் இங்கு இது திறந்து வைக்கும் இந்த விடயமானது இந்த பிரதேசங்களில் இன்னும் பல மருந்தகங்களை திறந்து வைப்பதற்கான ஒரு ஆரம்ப கட்ட நகர்வு மாத்திரம். அது மாத்திரமல்ல, இன்று மிகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் பல்வேறு தரப்பட்ட அடிப்படை வசதிகள் ரீதியாகவும் நாங்கள் வளர்ச்சிகளை கண்டு கொண்டிருக்கும் இந்த யுகத்தில் நாங்கள் நிச்சயமாக இவ்வளவு பெரிய மருந்தகங்களை எல்லா இடத்திலும் அமைக்க வேண்டிய தேவையும் இல்லை. ஆகவே ஒரு சில மருந்தகங்களை நாங்கள் அமைத்து கொண்டு பல இடங்களில் நாங்கள் இது தொடர்பான நிலையங்களை அமைக்கும் பட்சத்தில் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் அந்த நோயாளிகளுக்கு நாங்கள் மருந்தினை அவர்களது வீடுகளுக்கே எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு நிலைமையினை எங்களால் உருவாக்க முடியும். அது தொடர்பாகவும் நாங்கள் இது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதாவது உங்களுக்கு தெரியும், ஓவர் ஹெட் காஸ்ட் என்று சொல்லுவோம். அதாவது இது இந்த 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 பராமரிப்பு செலவுகளை நாங்கள் குறைத்து கொண்டு எமது நோக்கமாகிய நோயாளிகளுக்கு நாங்கள் சரியாக மருந்துகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த விடயத்தினை நாங்கள் ஏற்பாடு செய்து வருகின்றோம். ஆகவே சில மருந்தகங்கள் புதிதாக வரும். அது மாத்திரமல்ல, சில பல நிலையங்களையும் நாங்கள் புதிதாக ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இது ஒரு மிகவும் முக்கியமான விடயம். அது ஒரு புறம் இருக்க, இங்கு நான் இன்னொரு ஒரு விடயத்தை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நாடு என்ற ரீதியிலே பல்வேறு தரப்பட்ட சவால்களுக்கு மத்தியில் தான் நாங்கள் இந்த நாட்டினை பொறுப்பேற்றிருந்தோம். ஒரு வங்குரோத்து நிலையை அடைந்திருந்த நாடு, பல்வேறு தரப்பட்ட நெருக்கடிகளை சந்தித்த நாடு, இறக்குமதிகளுக்கு பல்வேறு தரப்பட்ட தடைகளை சந்தித்த நாடை தான் நாங்கள் பொறுப்பேற்றிருந்தோம். ஆனால் இன்று ஒரு வருட காலத்திற்குள் நாங்கள் பல்வேறு தரப்பட்ட வெற்றிகளை, பல்வேறு தரப்பட்ட சவால்களை நாங்கள் மீறி நாங்கள் வெற்றிகளை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். அதாவது இது ஒரு மிகவும் முக்கியமான விடயம். நாங்கள் கடந்த சில மாதங்களாக நாங்கள் கடந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறு தரப்பட்ட ஊழல் மோசடிகளை நாங்கள் தேடி கண்டுபிடித்த அது தொடர்பான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருந்த அதே பட்சத்தில் நாங்கள் மக்களுக்கு விளங்கக்கூடிய அபிவிருத்திகளை நாங்கள் செய்வதற்கு ஆரம்பித்திருக்கிறோம். இது ஒரு மிகவும் முக்கியமான மைல்கல். குறிப்பாக இந்த மட்டக்களப்பு மக்களுக்கு இது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான விடயமாக நான் கருதுகின்றேன். அத்துடன் நான் இந்த ஒரு விடயத்தை நான் கூறி நான் முடிக்கலாம்னு நினைக்கின்றேன். அதாவது நேற்றைய தினம் நான் எனது கையடக்க தொலைபேசியில் நான் ஒரு சில விடயங்களை நான் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு செய்தியை நான் பார்த்தேன். அந்த செய்தியை பொறுத்தவரையிலே முன்னாள் சுகாதார அமைச்சர், அதாவது அதிகமாக பரவலாக பேசப்பட்ட நபர் திரு கெஹெலிய ரம்புக்வெல்ல அவர்கள் தொடர்பாக ஒரு செய்தியினை நான் பார்த்திருந்தேன். அந்த செய்தியானது அவரது ஒட்டுமொத்த இந்த வழக்குகளுக்கான அச்சு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக ஒட்டுமொத்த செலவாக அதாவது 1 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், அந்த செய்தியினை பொறுத்தவரையிலே அந்த குறிப்பிட்ட வழக்கு தொடர்பான அந்த அச்சு வேலைகளை செய்வதற்கு 25 லட்சங்கள் ஆகும் என்றும் 17 பாகங்களை கொண்ட அந்த அறிக்கைகள் தயார்படுத்தப்படுவதாகவும் ஒரு பாகத்தில் 2500 பிரதி 2500 பக்கங்கள் கொண்டிருப்பதாகவும் ஒரு செய்தியினை நான் கண்டேன். இந்த சந்தர்ப்பத்தில் நான் அதனை சொல்வதற்கான காரணம், கடந்த காலங்களில் எந்தெந்த விடயங்கள் தொடர்பாக அவர்கள் தங்களது நாட்டங்களை செலுத்த வேண்டுமோ அந்தந்த விடயங்கள் தொடர்பாக நாட்டங்களை செலுத்தாமல் பல்வேறு தரப்பட்ட ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டமையும் ஒரு பிரதானமான காரணம் இந்த நாடு வீழ்ச்சி அடைவதற்கு. மருந்து என்ற பேரில் உப்பு நீரை கொண்டு வந்து மக்களுக்கு வழங்கி மக்களை வர்ணிக்க செய்து மக்களை நோய்வாய்ப்படச் செய்து அதன் மூலமாக பணம் சம்பாதித்த ஒரு யுகத்தினை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்து நாங்கள் தற்பொழுது ஒரு மிகவும் ஒரு மக்கள் நலன் சார்ந்த விடயத்தினை நாங்கள் ஆரம்பித்து வைத்திருப்பதை எண்ணி நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். அது மாத்திரமல்ல, நேற்றைய தினம் நாடே ஒன்றாக என்ற துணைப்பொருளில் நாங்கள் அனைவரும் ஊழல் இந்த நச்சு போதைப் பொருட்களுக்கு எதிராக நாங்கள் ஒன்றுபடுவதற்காக நாங்கள் எமது வேலை திட்டத்தினை ஜனாதிபதி அவர்களின் தலைமையில் நாங்கள் ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். ஆகவே இதன் மூலமாக நாங்கள் இன்னும் நெருக்கமாக நாங்கள் மக்களுடன் இணைந்து செயற்பட நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
மாவட்டத்திலே SPC நிறுவனத்தின் அரச ஒசுசல 67வது கிளையை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஒசுசல மருந்தாகல் கூட்டுத்தாபனத்தினுடைய இந்த ஒசுசலையை மட்டக்களப்பு மாவட்டத்திலே நிர்ணயிப்பதற்காக நாங்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்தோம். எங்களது அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று 54 வருடங்கள் அந்த முயற்சி இன்றுதான் அது நிறைவேறப்பட்டிருக்கின்றது. 54 வருடங்களாக அதனை கொண்டு வருவதற்காக காலங்கள் இவ்வளவு காலங்கள் எடுக்கப்பட்டிருந்தாலும் அது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினூடாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு வருடத்துக்குள்ளே அதனை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் பலதை மேற்கொண்டிருந்தோம். இருந்த போதிலும் இடம் தெரிவு செய்வதிலே இருந்த குறைபாடுகளின் காரணமாக அந்த காலம் நீடிக்கப்பட்டு இன்றைய தினம் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் மக்கள் சார்ந்த பல செயற்திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். அதிலே அவசியமான பல விடயங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அதையும் தாண்டி பல சேவைகளை இந்த பிரதேசத்துக்கு அவசியமான பல சேவைகளை இங்கே கொண்டு வந்து சேர்ப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம். அதன் ஒவ்வொரு பிரதிபலன்கள் இன்று நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. தேர்தல் காலங்களே நான் தனிப்பட்ட ரீதியிலே எனது வாக்கு சேகரிப்பின் போது அரச மருந்தாக கூட இந்த ஒசுசலையை நிர்வகிப்பதற்காக ஆரம்பிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வெகு விரைவில் அதை ஆரம்பித்து தருவேன் என குறிப்பிட்டிருந்தேன். இன்று அந்த வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். அவை இன்னும் பல விடயங்களை எதிர்காலத்தில் செயற்படுத்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்கான அனுமதிகளை எங்களது அமைச்சர்களும் விசேடமாக எங்களது கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அதுகளை நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. இந்த நாடு போதை கலாச்சாரத்தில் உட்படுத்தப்பட்டு கடந்த கால அரசியல்வாதிகளால் அது மறைமுகமாக பாதாள உலக கோஷ்டிகளோடு இணைந்து இந்த போதைப் பொருட்கள், ஆபத்தான இந்த போதைப் பொருட்களை இளைஞர் யுவதிகள் மத்தியிலே அவர்கள் பரப்பிக்கொண்டு அதனூடாக தங்களது அரசியலையும் தங்களது பொருளாதார விடயங்களையும் முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே நேற்றைய தினம் நாங்கள் அந்த போதை ஒழிப்பதற்கான தேசிய வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். அதன் ஒரு படியாக ஒவ்வொரு பிரதேசங்களிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதற்கான குழுக்களை அமைத்திருக்கின்றோம். அதனூடாக அந்த பணிகள் முன்னெடுக்கப்படும். ஆகவே தடுப்பதற்கான நாங்கள் அரசியல் ரீதியான ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம் அல்லது அதற்கான ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குகின்றோம். அதே போன்று போலீசாரும் சட்டமும் அதன் தங்களது சுயாதீனத்தன்மைகளோடு அவர்கள் அதை ஒழிப்பதற்கான தங்களது முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த வேலை திட்டம் இப்போது ஆரம்பிக்கப்பட்டு எங்களது இளைஞர் யுவதிகளின் எதிர்காலத்தை நாங்கள் காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம் என்று குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். ஆகவே அவர்களது வாழ்வை நாசமாக்குகின்ற இந்த போதை கலாச்சாரத்திலிருந்து அவர்களை விடுவித்து அதனூடாக இந்த நாட்டை வளமான ஒரு நாடாகவும் இளைஞர் யுவதிகளையும் நாங்கள் அவர்களது எதிர்காலத்துக்காக நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதனை போன்று இன்று உங்கள் அறிந்திருப்பீர்கள், 21ஆம் தேதி எதிர்க்கட்சியினை சேர்ந்த ஒரு சிலரோடு இணைந்து கடந்த காலங்களில் மக்களால் நிராகரிக்கப்பட்ட சில அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து 21ஆம் தேதி அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க இருப்பதாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த திருட்டு கூட்டத்திலே ஒரு சில அண்மையில் இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுகின்ற 2 பேர் மாத்திரம்தான் அதில் முன்னின்று செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மிகுதி அனைவரும் கடந்த கால இந்த தேர்தலிலே நிராகரிக்கப்பட்டவர்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களுக்கு இப்போது இலகுவாக இருக்கும் இவர்களை எப்படி நாங்கள் அடையாளப்படுத்துவது என நாங்கள் முற்பட்டு கொண்ட இந்த நேரத்திலே அவர்களாகவே முன்வந்து நாங்கள் தான் இந்த திருடர்கள், நாங்கள் ஒரு கூட்டமாக சேர்ந்திருக்கின்றோம், இந்த அரசை வீழ்த்தப் போகின்றோம் என மக்களுக்கு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே மக்களுக்கு இலகுவாக இருக்கின்றது இவர்களை விரட்டி அடிப்பதற்கு. எதிர்வரும் காலங்களில் மக்கள் சுயாதீனமாக சிந்தித்து இந்த போலியான அரசியல்வாதிகளை விட்டொழித்து அவர்களுக்கு தகுந்த தண்டனைகளை மக்களை வழங்குவார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதனை போன்று இந்த அண்மை காலங்களில் பல குற்றச்செயல்களில் போதை வஸ்திலேயும் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதன் பின்னணியிலே தான் இந்த ஒன்று கூடல் அமைந்திருக்கின்றது. மக்கள் நன்காக விளங்கியிருக்கும் என நம்புகின்றோம். ஆகவே மக்கள் நேகமிக்கு இந்த ஆட்சியை கொண்டு நடத்துவதற்கு என்ன எதிர்க்கட்சியினர் முயற்சியினை மேற்கொண்டிருந்தாலும் அது நிறைவேறாது என்ற செய்தியை மக்களை கூறுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி.